தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக எங்களது பாசத்திற்குரிய அண்ணன் பொதுச் செயலாளர் ப. மணிமாறன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நல்லாட்சி நாயகர் அவர்களின் பிறந்தநாள் விழா மிக மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படுகிறது. இன்றைய தினம் கொடியேற்றும் நிகழ்ச்சி துவங்கி அலுவலகத்தில் பணிபுரியும் பணியாளர்கள், அலுவலர்கள் அனைவருக்கும் இனிப்பு வழங்க உத்தேசிக்கப்பட்டு தற்போது இனிப்பு வழங்குதல் துவங்கப்பட்டுள்ளது.
கேட்குறது எல்லாமே
ஒரு எல்லாமே எங்களுக்கு எங்கள் பொதுச் செயலாளர்கள் மூலமாக 99% நிறைவேறி விடுகிறது. அப்படி ஏதாவது இருந்தாலும் அரசு மட்டத்தில் அவர்கள் வந்து பேசி எங்கள் பொதுச் செயலாளர் பெற்றுத்தந்து கொண்டிருக்கிறார். ஆகவே தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு கோவைக்கு என்று இங்கே மின்கழக தொமுச சார்பாக எந்த விதமான கோரிக்கையும் இல்லை. பொதுச் மகிழ்ச்சியாக மனநிறைவாக எங்களுக்கு வேண்டியது தொழிலாளர் நலன் வந்து முற்றிலுமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. தொழிலாளர் நலன் வந்து முற்றிலுமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது.
வருங்காலத்தில் திமுக ஆட்சி நீடிக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக அடுத்தடுத்த ஆண்டுகளிலும் 2026 சட்டமன்ற தேர்தல்களிலும் முழுமையாக நாங்கள் வெற்றி பெறுவோம். எங்களுடைய மின்சாரத்துறை அமைச்சர் வந்து சிறப்பான ஊக்குதலை அளித்து வருகிறார். கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சராக இருப்பது எங்களுக்கு வந்து இரட்டிப்பு மகிழ்ச்சியை தருகிறது. ஆகவே வந்து எங்களுக்கு கோவையில் ஒன்றும் பெரும்பாலான இது இல்லை. கேட்க வேண்டிய இடத்தில் நாங்கள் கேட்கிறோம். கிடைக்க வேண்டிய சலுகைகள், உரிமைகள் அனைத்தும் எங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், மாண்புமிகு தளபதியார் அவர்களுக்கும், மாண்புமிகு மின்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மிக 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 நாங்கள் அனைவரும் நன்றி கடன்பட்டுள்ளோம். நன்றி. தலைவர் புகழ் ஓங்குக, தளபதியார் வாழ்க, மின்கழக தொமுச வாழ்க என்று அறைகூவுவதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.